அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பகவானை இந்த மந்திரம் சொல்லி நாம் வழிபட்டோம் அப்படின்னா, இந்த வருடத்தில் நம்ம எப்படியாவது சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சொந்த நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, புதிய நிலம் வாங்கி வீடு கட்டணும் அதுக்காக பணம் சேர்த்துக்கிட்டு இருக்கவங்க, கட்டின வீடு பாதியில் இருக்குது அதையும் ஃபுல்லாக நான் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் வீடு பழைய சொத்துக்கள் எல்லாமே விற்க முடியாமல் இருக்கிறவங்க, அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்குமே நிரந்தர தீர்வு அப்படின்னா இந்த வாஸ்து நாள் வாஸ்து பகவான் தான். இந்த வாஸ்து பகவானை நாம் வாஸ்து நாள் அன்னைக்கு மனசார வேண்டி இந்த மந்திரம் சொல்லி வந்தோம் அப்படின்னா நமக்கு வாஸ்து பகவான் நம்ம வீட்டில் வாஸ்து இல்லாமல் வீடு கட்டியிருந்தா கூட வாஸ்து சாஸ்திரப்படி கிடைக்கக்கூடிய அனைத்து சுபகாரியமும் மகிழ்ச்சியுமே நம்ம வீட்டுக்கு அனைத்தையுமே கொண்டு வரக்கூடிய அருள் வந்து வாஸ்து பகவான் தருவார். இதை நம்ம சித்திரை மாதத்தில் இப்போ நாளைக்கு வந்து நமக்கு வாஸ்து நாள் தான். அப்போது வாஸ்து நாள் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் நம்ம குளிக்கிற வேண்டிய அந்த தண்ணியில் கங்கா தேவியே என்னை ஆசீர்வாதம் பண்ணு, இன்னைக்கு நான் பண்ணக்கூடிய பூஜையில் எதுவுமே தடங்கள் வராமல் நீ தான் பார்த்துக்கணும் கங்கா தேவியே அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த தண்ணியை நம்ம குளிச்சிடணும். குளித்ததுக்கப்புறம் பூஜை அறையில் எந்த தடையுமே வராது. நாம் பூஜை வாஸ்து பகவானை பூஜை பண்ணுறதுக்கு செங்கல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நீங்கள் உபயோகப்படுத்தாத ஒரு செங்கலாக இருக்கணும். முடிஞ்சால் ஒரு செங்கல் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு புது செங்கல் கூட வாங்கிக்கோங்க. இது அதிகாலையில் தான் கண்டிப்பாக பண்ணணும். அதிகாலையில் முடியாதவங்க இரவு 8 மணிக்கு முன்னாடி எப்போனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு செங்கலை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த செங்கலுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவி அதில் வந்து மஞ்சள் தடவணும். அதன் மேலே மஞ்சள் தடவுனதுக்கப்புறம் அதில் சென்டரில் ஒரு குங்குமம் வைக்கணும். இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஒரு தட்டு மேலே அந்த செங்கலை வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிற பூக்களை வந்து அது மேலே நம்ம வச்சிடணும். அதுக்கு முன்னாடி நாம் அகல் விளக்கில் தீபம் ஏற்றணும். முன்னாடி இடம் இருந்தால் அந்த தட்டிலே நீங்கள் வைங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த செங்கல் மேலே நீங்கள் அந்த தீபத்தையே கூட வச்சுக்கலாம். இந்த தீபத்தை மேலே ஏற்றி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பகவானை, வாஸ்து பகவானை நாம் அந்த மந்திரம் சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லணும். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் முடிஞ்சவங்க காலையில் 8 to 9 மணி, அதாவது அதிகாலையில் 8லேருந்து 9 மணிக்குள்ளே பண்ணணும். இல்லை முடியாதவங்கன்னா நைட்டு 8 மணிலேருந்து எப்போ நேரம் கிடைக்குதோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நாம் அந்த மந்திரத்தை இப்போ சொல்ல போகிறோம். ஓம் வாஸ்து பகவானே நமோ நமஹ.
ஓம் கிரகலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் வாஸ்து பகவானே நமோ நமஹ. ஓம் கிரகலக்ஷ்மியே நமோ நமஹ. ஓம் வாஸ்து பகவானே நமோ நமஹ. ஓம் கிரகலக்ஷ்மியே நமோ நமஹ. இந்த மந்திரம்தான். இந்த இரண்டு வரி மந்திரத்தை நாம் 3 முறை இல்லைன்னா 7 முறை, இல்லை உங்களுக்கு அதிகமாக சொல்ல முடியும் அப்படின்னா 108 முறை நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னதாலே உங்களுக்கு வீடு நிலம் புதுசாக வாங்குறது அந்த வருடத்திலே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வீடு வந்து நீங்கள் ஆல்ரெடி கட்டி முடிச்சுட்டு ஃபுல்லாக முடிக்காமல் குறை இருக்கிற வீடாக இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக இந்த வருடத்தில் முழுசாக வீடு கட்டிடுவீங்க. அப்புறம் வந்து நிலம் உங்களுக்கு விற்கக்கூடியதோ இல்லைன்னா வாங்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு தகராறு எதுவும் இருந்ததுன்னா அது உங்களுக்கு வந்து சரியாகும். வீடு வந்து வாஸ்து சாஸ்திரப்படி நீங்கள் கெட்டாத வீடாக இருந்தால் அதுக்கு நம்ம வாஸ்து பகவான் அருள் புரிஞ்சு வாஸ்து பிரகாரம் நம்ம வீட்டோட என்னென்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எல்லாத்தையுமே நடத்தி தருவார். இப்போ இந்த நாம் செங்கலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த செங்கலை வந்து நாம் வீடு கெட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வீட்டில் நம்ம பூஜை அறைக்கோ இல்லைன்னா வீட்டில் நடு ஹால் அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் அந்த செங்கலை உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை சப்போஸ் உங்களுக்கு முடியாதவங்க, நீங்கள் புதுசாக இடம் தான் வாங்கணும் வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தவங்க உங்கள் பூஜை அறையில வச்சுட்டு புதுசாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கு உபயோகப்படுத்தும் போது அதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கும் அந்த கல் நீங்கள் பயன்படுத்தி வணங்க எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாஸ்து பகவானை நம்ம மனசார வேண்டி இந்த மந்திரம் சொல்கிறதால நமக்கு வீடுங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நமக்குன்னு இருக்கிறது ஒரு சொந்த வீடு தான். அப்போ சொந்த வீடு வாங்கணுங்கிறவங்க, சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வாஸ்து நாளில் வாஸ்து பகவானை கண்டிப்பாக வணங்கி ஆகணும். அப்படி வணங்கி வந்தீங்கன்னா தான் உங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து பகவான் குடி புகுந்து அருள் தந்தாதான் வாஸ்து பகவானும் கிரகலட்சுமியுமே உங்களுக்கு வந்து அருள் புரிஞ்சு உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு இந்த வாஸ்து பகவான் அருள் புரிவார். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டணும், அப்புறம் வாஸ்து பகவானோட அருள் கிடைக்கணும், புதுசாக நிலம் வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மந்திரமும் இதோட வழிபாட்டு முறையும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க அனைவருக்குமே வாஸ்து பகவானும் வாஸ்து லட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். நன்றி.